கோவையில் தங்க நாணயத்துடன் ஓண உணவு திருவிழா கொண்டாட்டம். மலையாள மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஓணம் பண்டிகை இன்று பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் கோவையில் அமைந்துள்ள போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் ஹோட்டலில் ஓணம் பண்டிகையை ஒட்டி சிறப்பு போச்சே ஓணம் விருந்து என்ற உணவு திருவிழா நடைபெற்றது. இதில் சிறப்பம்சமாக இருபத்தி இரண்டு வகையான ஓணம் சத்யா உணவு பரிமாறப்பட்டது. இந்த விருந்தில் பாரம்பரிய உடை அணிந்து இருபத்தி இரண்டு வகையான உணவுகளை சாப்பிடும் நபர்களுக்கு இலவசமாக தங்க நாணயம் பரிசும் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டது. இதனை அடுத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் வாட்ஸ்அப் மூலம் முன்பதிவு செய்தனர். பின்னர் பன்னிரண்டு முப்பது மணியளவில் துவங்கிய போச்சு ஓணம் விருந்தில் முன்பதிவு செய்த அனைவரும் கலந்து கொண்டு இருபத்தி இரண்டு வகையான உணவுகளை உட்கொண்டனர். இதில் இருபத்தி இரண்டு வகையான உணவுகளையும் முழுமையாக குறைந்த நேரத்தில் சாப்பிட்ட நபர்களுக்கு முதல் பரிசாக நான்கு கிராம் தங்க நாணயமும், இரண்டாம் பரிசாக இரண்டு கிராம் தங்க நாணயமும் வழங்கப்பட்டது. முதல் பரிசினை டினோ எஸ்தர் ஜோடியும், இரண்டாம் பரிசினை வினித் ஜோடியும் பெற்றது. மேலும் இந்த உணவு விருந்தில் கலந்து கொண்ட நபர்கள் தங்களது செல்ஃபி புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பதிவு செய்து அதிக பார்வை கொண்ட புகைப்படத்திற்கு ஒரு கிராம் தங்க நாணயம் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டதில் சிறந்த புகைப்பட பார்வைக்காக பாதுஷா நேகா என்ற ஜோடிக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் பரிசு வழங்கப்பட்டது. போச்சே உணவு திருவிழா நடைபெறுவதை ஒட்டி ஹோட்டல் முழுவதும் ஓணம் பண்டிகைக்கான பூக்கோலம், மாபலி வேடமணிந்த மன்னர் மற்றும் பணிபுரியும் ஊழியர்கள் ஓணம் பாரம்பரிய உடை அணிந்திருந்தனர்.
என்னோட போஜி ஃபுட் எக்ஸ்பிரஸில் ஒரு குட்டி அஹ், கேரளா நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் இங்கே. We have Pulikali, செண்டமேளம், அப்புறம் ஸோ கேரளா போக வேண்டாம், ஓணம் பார்க்கணும் இங்கே வரலாம். சத்யா இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் வெரைட்டிஸோட, காலன், ஓலன், பச்சடி, ஸோ அடப்பிரதமன் அப்படின்னு சொல்லி we have twenty four varieties of sadya இங்கே சாப்பிட்லாம். ப்ரீ புக்கிங் நடந்துட்டு இருந்திருக்கு ரொ- கொஞ்ச நாளாகவே. இங்கே வர பெஸ்ட் ட்ரெஸ் கப்புள்ஸ்க்கு, ஓணம் அட்டையரில் வர பெஸ்ட் ட்ரெஸ் கப்புள்ஸ்க்கு நாங்கள் ஃபோர் த்ரீ பீப்புளுக்கு நம்ம கோல்டு காயின்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது ஒரு வெல் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பிரியாணி சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். அது கோவை மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பு வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்குமே ஓணம் செலிப்ரேட் பண்ணுறக்கா எல்லாரும் இங்கே வராங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இன்னும் மேலும் நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் பண்ண போகிறோம்.
ரெஜிஸ்டர் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? எவ்வளோ நேரம் நடக்கும்?
ஓகே, ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே இப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் இன்றைக்கி நம்ம ஆல்மோஸ்ட் இன்னுமே வந்துட்டுருக்காங்க. ஸோ ப்ரீ புக்கிங் ஸ்டாப் பண்ணியிருக்கோம், இப்போதைக்கு நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, ப்ரீ புக் பண்ணாதவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. இங்கே ஒரு கேரளா பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு வராங்க. We will definitely keep them all entertained.